ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம். ஸ்லோகம் ஐந்து.
சம்சாரகூபமதிகோரமகாதமூலம் சம்பிராப்ய துக்கசதசர்ப்பசமாகுலஸ்ய தீனன்யதேவ கிருபயா பத்மாகதஸ்ய ஸ்ரீலக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம்.
பொருள்: உலகியல் என்ற ஆழமான பயங்கரமான பாழும் கிணற்றில் வீழ்ந்து நூற்றுக்கணக்கான துன்பப் பாம்புகள் சூழப்பட்டு தவிக்கும் நான் உம்மையே நாடி வந்துள்ளேன். ஹே லக்ஷ்மி நரசிம்ஹா, தயவுடன் என்னை கைதூக்கி காக்க வேண்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம். ஸ்லோகம் ஐந்து.